எத்தனை வகையான மீன் சாப்பிட்டாலும் இந்த மத்தி மீன் சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதை அடிச்சிக்கவே முடியாது. நான் இன்றைக்கி வந்து 2 கிலோ மத்தி மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நல்லா குட்டி மத்தி மீன். அதோட தலை வால் ரெண்டையும் கட் பண்ணி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க இதை குழம்பும் வறுவலும் பண்ணலாம். என் ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொடி சேர்த்தாமல் அரைச்சி தான் வைக்கிறேன். அதுக்கு வந்து நான் மாவு கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்பூனில் எடுத்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, கொஞ்சமாக வந்து வெந்தயம், ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 12 வரமிளகா எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். குழம்பு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து. இது அதுக்கப்புறம் வந்து குழம்புக்கு தேவையாக ஒரு அரை மூடி வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம வணக்கிற பொருட்களை நம்ம வந்து மிதமான தீ வச்சு வணக்கி எடுத்துக்கலாம். வெறும் கடாயில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிற மல்லி, ஜீரகம், மிளகு, வெந்தயம் இது எல்லாத்தையும் மிதமான தீ வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே வடைச்சட்டியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலப்பருப்பு, உளுந்து அதையும் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து வரமிளகா அதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வரமிளகா போடும்போது நெடியாக இருந்துச்சுன்னா 2 கல்லுப்பு சேர்த்திக்கிட்டிங்கன்னா அந்த நெடி வந்து பரவாது. வரமிளகா வறுக்கும் போதே ஒரு 2 கொத்து கருவேப்பில் வந்து சேர்த்திக்கோங்க. குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். குழம்புக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு வந்து வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 தக்காளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. இதை வந்து சுடுதண்ணியில் நம்ம கொஞ்சம் வந்து ஊற வச்சிடலாம். வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை கட் பண்ணி வணக்கினோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கிரும். வெங்காயம் அரைப்பதம் வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற அரை மூடி தேங்காயை திருவி சேர்த்தி அதையும் நல்லா வணக்கிக்கலாம். தேங்காய் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 3 தக்காளி கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்தி வணக்கினிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக குழஞ்சிரும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சாந்தாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வணக்கின பொருளெல்லாம் ஆறுறதுக்குள்ளே நம்ம மீனுக்கு வந்து மசாலா தடவி வச்சிடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, மிளகுத்தூள், உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டு மீனை வந்து நல்லா கோட் பண்ணிடுங்க. கொஞ்சமாக தேவைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இந்த மசாலா மீனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண பொருள் எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு விழுதாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அரைக்கிறதுல காம்ப்ரமைஸ் வேண்டாம். தேங்காய், வெங்காயம், தக்காளி வணக்கி வச்சது அதையும் வந்து நல்லா சாந்தாட்டி எடுத்துக்கலாம். சாந்தாட்டும் போது கொஞ்சோண்டு பச்சை வெங்காயத்தை போட்டு ஆட்டினிங்கன்னா மீன் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்ச மசாலாவை எண்ணெயிலே போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட கலர் மாறினதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு கலரே மாறி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வெங்காயம், தக்காளி, தேங்காய் ஆட்டி வச்சுருக்கிற அந்த சாந்தையும் இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி குழம்புக்கு தேவையான தண்ணி, கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி அதையும் வந்து குழம்புல சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் மீன் போட்டோன்னே ஈவன் ஆகும். அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து குழம்பு வந்து கூட்டி வச்சாச்சு. குழம்பு பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மத்தி மீனை வந்து இதோட சேர்த்திக்கலாம். மீன் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா கொதிய ஒரு 2 கொதி கொதித்ததுக்கப்புறமே வந்து நம்ம வந்து கலந்து விட்டு இறக்கிடலாம். குழம்பு வெந்து அடுப்பில் இருந்து இறக்கும் போதே வந்து ஒரு தாளிப்பு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா நம்மளோட மத்தி மீன் குழம்பு தயாராகிடுச்சு. இதோட டேஸ்ட் அடிச்சிக்கவே முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சு சாப்பிட்றதா இன்னும் அடிதூளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மீனையும் நம்ம வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தவா ஃப்ரை தான் பண்ணுறேன். அதனால் தோசைக்கல் அடுப்பில் வச்சு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றி மீனை வந்து அடுக்கி வச்சு ரெண்டு பக்கமும் வறுத்து எடுத்துக்கலாம். திருப்பும்போது கொஞ்சம் கவனமாக திருப்பணும், இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். எண்ணெயெல்லாம் தெறிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட மத்தி மீன் வறுவலும் அதிகம்.
எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட மத்தி மீன் வறுவலும் தயாராகிருச்சு. இதை வந்து பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். என்னோடய ஸ்டைலில் மத்தி மீன் வறுவல், மத்தி மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.